அதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நமஷிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குவார் சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட கூட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறாருனா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில இருக்காரு மீனராசி இதுவரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்திலிருந்து காலபுருஷனுக்கு புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரமாகறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்குது ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்குது இந்த மூணுலையும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ளே ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி வரிசையாக பார்ப்போம் மேசராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மேசராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க திட்டம் போட்டு செயல்படுவாங்க எந்த ஒரு அவசரமாக செஞ்சு முடிக்கணும் உடனடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் வந்து இங்கே இருக்கும் ஏன்னா இதில் வந்து பாருங்க அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது அஸ்வினி நட்சத்திரம் குதிரையோட வேகம் கொண்ட நட்சத்திரம் அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமாக செஞ்சு முடிக்கணுங்கிற அந்த ஒரு ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குங்க எப்பயுமே கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஓரளவுக்கு பண வரவை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் தற்பொழுது பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு போகிறாருங்க சனி பகவான் இருக்கிற இடத்துக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலனை கொடுப்பாருங்க பார்க்குற இடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாரான பலனை கொடுப்பாரு அதனால் சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்போ விரய செலவுகள் கட்டாயம் நடக்கும் அது மீனம் வீடு அப்படிங்கிறனால குருவோட வீடுங்க குரு என்ன பண்ணுவாருன்னா உங்க விரைய செலவை சுப விரைய செலவா மாற்றி கொடுப்பாரு அப்போ இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த தடங்கள் விலகி இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க உத்தியோகத்துக்காக ஆன்சைட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் அங்கேயே நான் வந்து பிஆர் ஆகணுங்க சிட்டிஷன்ஷிப்புக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இப்போ உங்களுக்கு அந்த சிட்டிஷன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு உடனே கிடச்சிடாது ஒரு சின்ன தடங்கள் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைமில் கம்பல்சரி கிடச்சிரும் அதே மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் உங்கள் வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னு பார்த்துட்ருக்கோங்க ஒரு நிலம் வாங்கி அதில் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டுருக்கிறதுக்கு அமையில நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏற்கனவே கட்டின வீட்டை அதுவும் ஒரு நல்ல ஒரு அழகான வீட்டை கொஞ்சம் கம்மியான விலை கொடுத்து வாங்குற மாதிரியான ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஒரு சிலர் பார்த்திங்கனாங்க பாதத்தில் ஒரு வழி ஒரு எரிச்சி அசென்ஷியல் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சரி ஆயிரும் எழுசனியை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்ககிட்ட ஒரு பழக்க வழக்கத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுங்க அது வந்து உங்களுக்கு நல்லபடியான உங்க வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா நைட் எப்பயுமே சீக்கிரம் தூங்க போயிடணுங்க காலையில் நேரமாக எந்திரிக்கணும் ஒரு நாற்பது நிமிஷமாவது உங்களால் முடிஞ்ச ஒரு எக்ஸசைஸை வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணுங்க என்ன வந்து நாளைக்கு அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒத்தி போடாம இருந்தீங்க அப்படின்னா இந்த வர ரெண்டரை வருஷம் கூட இல்லைங்க ஏழரை வருஷமுமே உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமா வந்து இருக்கும் அதுக்கப்புறம் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்த தனது மூன்றாம் பார்வையா பார்க்கறாருங்க இது நல்ல விஷயங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க அதாவது உங் எல்லாரும் உங்களை கோபப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டா கூட நீங்க கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க உங்களோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க அப்படி சொல்லும் போது அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க அப்ப குடும்பத்துல ஒரு அமைதி இருக்குங்க புதுசா யாருக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க இல்லைன்னா அந்த வாக்கு நிறைவேற்ற முடியலங்கிறதே உங்களுக்கு வந்து பெரிய ஒரு டென்ஷன் ஆயிரும் ஏன்னா சொன்ன சொல்ல காப்பாத்தணும்னு நினைக்க கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க அதனால உங்களுக்கு இதுவே ஒரு பெரிய போர்டன் ஆயிரும் அதனால வாக்கு கொடுக்கறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க அந்த வருமானத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ப பழக்கத்தையும் நீங்கள் இந்த சமயத்தில் கொண்டு வந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஒரு சிலருக்கு பாருங்கள் கண் காது மூக்கில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கும் இஎன்டி டாக்டரை போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கத்துலேயும் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிக்கிறது நல்லதுங்க ஏன்னா எளிதில் ஜீ ஜீரணமாகற மாதிரியான உணவுகளை வந்து நீங்க வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாம மூன்றாவது நபரை பத்தி பேசும்போது கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா நீங்க சொல்லாத வார்த்தைகளை சொன்ன மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்து ஒரு பெருசாகி அதனால சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வர மாதிரியான அமைப்பு இருக்குது கொஞ்சம் கவனமா இருங்க அதே மாதிரி மொபைல் ஃபோனில் பேசும்போதும் அது ரெக்கார்ட் ஆகி அது வந்து ப்ளே பண்ணி கேட்டு அதுல சில சிக்கல்கள் வர மாதிரியான இருக்குது முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு வருஷம் நீங்க என்ன வார்த்தைகள் பேசுறீங்க அப்படிங்க நீங்க யோசிச்சு நிதானிச்சு பேசுறது உங்களை பெரிய சிக்கல்கள்ல இருந்து உங்களை வந்து காப்பாத்திருங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறாருங்க அப்போ உத்தியோகத்து அதை ரொம்ப நாளாக உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோங்க எங்களுக்கு சரியான ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுறவங்களுக்கு சனி வந்து பார்த்தீங்கன்னா கர்மக்காரகங்க தொழில் காரகன் அதனால் கம்பல்சரி உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தை அமைச்சு கொடுப்பார் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் நல்லா எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சி உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு அது மட்டும் அதுவும் இல்லாம பெரிய கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா சின்ன சின்ன கடனா வச்சிருந்தீங்கன்னா ஒரு பெரிய கடன் கிடைச்சி அந்த கடனை நீங்க அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஆனா அளவுக்கு அதிகமா தகுதிக்கு மீறி கடன் வாங்கி இந்த சமயத்துல மாட்டிக்க கூடாதுங்க இப்போ வந்து வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம் என் கையில வந்து பாத்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபாய் தான் அங்க இருக்கு நாங்க வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் பட்ஜெட்ல வீடு கட்டலான் இருக்கோம்னு நினைச்சிட்டு அது எண்பது லட்சமா மாத்தி கடன்ல போய் சிக்கிக்காம இருக்கணுங்க அதனால தெளிவா உங்க கையில எவ்வளவு இருக்கும் அதை வச்சு இந்த பிளான் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி ஏதாவது இவ்ளோ நாள் இருந்து ரொம்ப நாளா இழுத்தடிச்சுட்டு இருந்துச்சுன்னா அந்த கேஸ் இப்ப உங்களுக்கு சாதகமா முடியுங்க ஆனா இக்காரணத்தை கொண்டும் இந்த சமயத்துல நீங்களா கோர்ட்டுக்கே சொம்பு வழக்கு அப்படின்னு போகாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்புல நல்லாவே இருந்தால் கூட நமக்கு இதுவாக இருக்குமோ இந்த பிரச்சனையாக இருக்குமோ நமக்கு தலையில தலை வலிக்குது நமக்கு பிரெயின் ட்யூமரா இருக்குமோ வயிறு வலிக்குது வந்தால் நமக்கு இறப்பை கேன்சராக இருக்குமோ இந்த மாதிரி அதீத கற்பனைக்குள்ளே போவீங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை பயப்படவே பயப்படாதீங்க கற்பனை வந்து அதிகம் பண்ணிக்காதீங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்குறாருங்க தனது பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க ஒன்பதாம் இடம் அப்படின்னா தந்தையை சொல்லக்கூடிய இடம் பாக்யங்களை சொல்லக்கூடிய இடம் அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க ஒன்பதாம் இடத்தை பார்க்குறனால அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ்டா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாக கூடிய அமைப்புங்க ஆனால் புதுசாக இப்போ எதுவும் அப்பா என்ன சொன்னாலும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க உங்கள் சைடில் இருந்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பணிவாக சொன்னீங்கன்னா சரியாக இருக்கோங்க அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது இந்த சமயத்தில் சரியாகும் நீங்களா புதுசா இந்த சமயத்துல எந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இந்த சமயத்துல கலப்பாம இருக்கிறது வாழ்க்கையில இருக்கிறவங்க வந்து நெக்ஸ்ட் லெவல்ல வந்து சிந்திக்க ஆரம்பிப்பாங்க ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய பயணங்கள் போகக்கூடிய அமைப்புங்க நிறைய பயணங்கள் போவீங்க அந்த அதனால நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்கும் ஆனா அதுலயும் ஒரு நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு கம்பல்சரி கிடைக்குங்க அதுவும் ஒன்பதாம் இடத்தை பத்தாம் பார்வையா பாக்கறதுனால ஒரு சிலருக்கு குடும்பத்துல வயதான அவங்க யாராவது படுத்த படுக்கையா மூணு மாசமா இருக்காங்க அஞ்சு மாசமா இருக்காங்கன்னா இந்த சமயத்துல அந்த பத்தாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறனால அவங்களோட அவங்க வந்து இறைவனடி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க அதுவும் ஒன்பது வெளிநாடு பத்து வந்து தொழில் அப்ப தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு வந்து கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி ரெண்டாம் இடம் வருமானம் ஆறாம் இடம் உத்தியோகம் ஒன்பது பன்னெண்டு வெளிநாடு அப்ப உத்தியோகத்துக்காகவும் வெளிநாடு போய் அந்த மூலியமாக வருமானம் அப்படிங்கிற அமைப்பையும் இந்த சனி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வரைய சனி உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாருங்க அது உங்களோட முதல் குழந்தையோட அடிப்படை கல்வியை பத்தி இந்த சமயம் நிறைய யோசிப்பீங்க ரெண்டாவது குழந்தை அது வளர்ந்த குழந்தை உங்களுக்கு ரெண்டாவது குழந்தையா இருந்ததுன்னா அவங்க வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இது ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி அப்பாவோட ஹெல்த்ல ஏதாவது தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா வெளியூர்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது உடல்நிலை சரியாகும் ஏன் அப்படின்னா ஒன்பது பன்னெண்டு சம்மந்தம் இருக்குங்க ஒன்பது அப்பா பன்னெண்டு ட்ரீட்மெண்ட்டு பன்னெண்டுங்கிறது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் அப்போ அவருக்கு ஏதாவது உடல் தந்தவுன்னா நீங்கள் வெளியூரில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அந்த உடல்நிலையும் சரியாகுங்க சனி பயிற்சியை இன்னும் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் வயதாகி நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு செருப்பு தானம் பண்ணுறது கம்பளி தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க சனிக்கிழமை தோறும் வந்து அனுமன் பாடல் கேட்கிறதும் அனுமன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த உரியத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்கள் ராசியில் சனி பகவான் எங்கே இருக்கார் இப்போ உங்களோட ராசியில் இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்கே இருக்கார் சனி உங்கள் ஜாதகத்தில் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா உங்களுக்கு இப்போ சனி தசையோ இல்லை சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்து தாங்க உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம ப்ரெட் பண்ண முடியும் இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிஸ்னஸ் இல்லை சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க